Ram Ram Jai Raja Ram, Ram Ram Jai Sita Ram, Ram Ram Jai Raja Ram.
Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் 16. கங்கை நதி தீரத்தை அடைந்ததும் அங்கிருந்த ஒரு மர நிழலில் புல்லின் மீது அமர்ந்து ராமன் தியானம் செய்தான். சற்று இளைப்பாறிய பிறகு அங்கிருந்த குகன் என்னும் படகோட்டியிடம் தங்களை அக்கறைக்கு கொண்டு செல்ல வேண்டினான். நீ யார் என குகன் கேட்க, தசரதனின் மூத்த மகனான ராமன் என ராமன் பதிலுரைத்தான். அதை கேட்டதும் குகன் ராமனை தழுவிக்கொண்டு அக்கறைக்கு கொண்டு செல்ல இசைந்தான். சுமத்திரன் அவர்களிடம் விடைபெற்று கொண்டு அயோத்திக்கு திரும்பினான். அக்கரை அடைந்த ராமன் பரத்வாஜ ரிஷியின் ஆசிரமத்தை அடைந்தான். அவர்களை வரவேற்று ராமனை பணிந்த பரத்வாஜர் தம்முடன் ஒரு 15 நாட்கள் தங்கி செல்லுமாறு வேண்டினார். அதை கேட்ட இளவரசன், நான் இங்கே அதிக நாட்கள் தங்க இயலாமைக்கு மன்னிக்க வேண்டுகிறேன். ஏனெனில் இது அயோத்தி மக்கள் அடிக்கடி வந்து போகும் இடம். அவர்கள் என்னை அயோத்திக்கு திரும்பி வருமாறு வற்புறுத்துவார்கள். எனவே நாங்கள் இங்கிருந்து தண்டகாரண்யம் செல்லப் போகிறோம் என மறுதளித்தான். ராமன் வேண்டியதற்கிணங்க தண்டகாரண்யம் செல்லும் வழியை பரத்வாஜர் காட்ட காடு மலைகளை கடந்து சித்திரக்கூடம் என்னும் இடத்தை அடைந்தனர். அங்கே பல முனிவர்கள் தவம் செய்து வந்தனர். மலையேறி சென்று வால்மீகி என்னும் முனிவரைக் கண்டு பணிவுடன் வணங்கினர். லக்ஷ்மணன் அங்கே ஒரு பர்ணசாலை அமைக்க மூவரும் அங்கே வசிக்கத் தொடங்கினர். சுமந்திரன் அயோத்தி கிளம்பிய சில காலத்துக்குள் தசரதன் ராமனை நினைத்து நினைத்து வருந்தியே மாண்டு போனான். அந்த நேரத்தில் அவனது பிள்ளைகள் ஒருவர் கூட அவன் அருகில் இல்லாமல் போனது அவனது துரதிர்ஷ்டமே ஆகும். கௌசல்யையும் சுமித்திரையும் மிகவும் வருந்திய போதும் கைகேயி ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்தவில்லை. தசரதனுடைய ஈம சடங்குகளை செய்யவென பரதனுக்கும் சத்ருக்கனனுக்கும் தகவல் சொல்லி அனுப்பப்பட்டது. அவர்கள் வரும் வரைக்கும் தசரதனது உடல் ஒரு எண்ணெய் கொப்பரையில் வைத்து பாதுகாக்கப்பட்டது.
நாடு திரும்பிய பரத சத்ருக்னர்கள் உயிரற்ற தங்கள் தந்தையின் உடலைக் கண்டு மிகவும் வருத்தமுற்று உரத்த சத்தத்துடன் அழுதனர். சக்கரவர்த்தியின் உடல் மற்றொருவர் அரியாசனத்தில் அமராத வரையில் எரிக்கப்பட மாட்டாது. ராம லக்ஷ்மணர்களோ காட்டுக்கு சென்றுவிட்டனர். கைகேயின் சொல்லுக்கிணங்க பரதனுக்கு ராஜ்யம் வேண்டும் என்பதற்காக அவர்கள் இப்படி செய்தனர். எனவே குலகுருவான நான் பரதனை அரியணை ஏறுமாறு பணிக்கிறேன் என வசிஷ்டர் சொன்னார். இதை கேட்ட பரதன் திடுக்குற்றான். கண்களில் நீர் வடிய வசிஷ்டரை பார்த்து, ஐயோ, இந்த சோகத்தை என்னால் எப்படி தாங்க முடியும்? எனக்கு இந்த அரசாட்சி வேண்டாம். இந்த நகரத்தில் இருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம். என்னை அரசனாக்க வேண்டாம் என நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். எனதருமை ராமனே இதற்கு தகுதியானவன். ராமன் எங்கிருக்கின்றானோ அங்கேயே நானும் செல்வேன். அவனுடனேயே எனது எஞ்சிய நாட்களை கழிப்பேன் என கதறினான். பரதனின் மனநிலையை நன்கு அறிந்த வசிஷ்டர் ராமனின் பாதுகைகளை அரியணையில் வைத்து ராமனை அரசனாக முறைப்படி அறிவித்தார். அதன் பின்னர் தசரதனின் உடல் மயானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டது. கௌசல்யா, கைகேயி, சுமத்திரை இவர்கள் மூவரை தவிர மற்ற மனைவியர் அவனுடன் சேர்த்து எரிக்கப்பட்டனர். கௌசல்யையும் சுமித்திரையும் தங்களது கணவனுடனேயே உடன்கட்டை ஏற தயாராகவே இருந்தனர். ஆனால் வசிஷ்டர் அவர்களுக்கு பிள்ளைகள் இருப்பதால் அவர்களை தடுத்துவிட்டார். தசரதனின் அந்திம கிரியை முடிந்ததும் பரதன் கைகேயை காண சென்றான். கைகேயி தன் மகனை பார்த்து, மகனே, உனக்காக நான் மிகவும் கஷ்டப்பட்டு ராம லக்ஷ்மணர்களை காட்டுக்கு துரத்திவிட்டு இந்த ராஜ்யத்தை பெற்றிருக்கிறேன். நீ இதனால் மிகவும் மகிழ்வாய் என எண்ணுகிறேன். இப்போது நமக்கென எதிரிகள் யாருமே இல்லை. சற்றும் தாமதிக்காமல் உடனே இந்த ராஜ்ய பொறுப்பினை ஏற்றுக்கொள். அரசன் இறந்ததும் ஒரு நல்லதற்கே என்று சொன்னாள். இதை கேட்டதும் பரதன் மிகவும் ஆத்திரமடைந்து தாயை பார்த்து, உன் கணவனை கொன்ற பாவி நீ, ஸ்ரீ ராமரின் எதிரி நீ. என் தந்தையின் மரணத்துக்கு காரணமாகவும் ராமனை காட்டுக்கு அனுப்புவதற்கு காரணமாகவும் இருந்த இந்த ஒரு செயல் மிகவும் பாவகரமானதும் கொடுமையானதும் அவமானகரமானதும் ஆகும். ராமனே இந்த அரியணைக்கு உரியவன். அவனே வந்து இந்த ராஜ்யத்தை எடுத்துக்கொள்ளட்டும். எனக்கு ராமனைத் தவிர வேறெதுவும் தேவையில்லை. எனது எஞ்சிய நாட்களை நான் கானகத்தில் கழிக்கப் போகிறேன் என சொன்னான்.
நானும் மர உரி அணிந்து தன் சகோதரர்களுடன் சேருவதற்காக சித்திரக்கூடம் நோக்கி புறப்பட்டான். வசிஷ்டர், கௌசல்யா, சுமத்திரை, சத்ருக்கனன், ஸ்ரீமந்திரன் மற்றும் அயோத்தி மக்களும் அவன் பின் சென்றனர். நதிக்கரையை அடைந்த அவர்களை குகன் தன் சக படகோட்டிகளுடன் அக்கறைக்கு கொண்டு சேர்த்தனர். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.